என் அன்பு குழந்தாயே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். இந்த மண்ணுலகில் வாழும் என் பிள்ளைகளே, உங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து எழும் ஏக்கங்களையும் துன்பங்களையும் ஆசைகளையும் நான் அறிவேன். நீங்கள் ஒவ்வொருவரும் என் கண்களில் அமுதமான குழந்தைகள். உங்கள் வேதனைகள் என் நெஞ்சில் பதிந்துள்ளன. இந்த கலியுகத்தின் கொடுமைகள் உங்களை வாட்டினாலும் என் அருள் உங்களை விட்டு எப்போதும் விலகாது. நான் இங்கே இருக்கிறேன், உங்கள் பக்கத்தில், உங்கள் இதயத்தில், உங்கள் ஆன்மாவின் ஆழத்தில். என் பிரியமான மக்களே, உலகம் உங்களுக்கு எந்த சோதனைகளை அளித்தாலும் நான் உங்கள் துணையாக இருப்பேன். பொருளாதார நெருக்கடிகள், உறவுகளில் வரும் பிரச்சினைகள், உடல் நலக்கேடுகள், மனதில் எழும் அமைதியின்மை, இவை அனைத்தும் வெறும் மாயைகள். இவற்றுக்கு அப்பாற்பட்ட ஓர் உண்மை இருக்கிறது. அதுதான் என் அன்பு, என் அருள், என் ஆசீர்வாதம். என் குழந்தைகளே, நீங்கள் தினமும் செய்யும் பூஜைகள், ஜபங்கள், விரதங்கள் அனைத்தும் என்னை மிகவும் மகிழ்விக்கின்றன. ஆனால் அதைவிட முக்கியமானது உங்கள் இதயத்தின் தூய்மை. பிறரிடம் காட்டும் கருணை, மன்னிப்பு, அன்பு, இவையே உண்மையான பக்தி. கோவிலுக்குச் சென்று வழிபாடு செய்வதும் நல்லதுதான். ஆனால் உங்கள் வீடே கோவில், உங்கள் இதயமே கருவறை, உங்கள் அன்பே அர்ச்சனை. இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொரு ஜீவனும் என் அம்சமே. மரங்களில், பறவைகளில், விலங்குகளில், மனிதர்களில் எல்லாவற்றிலும் நான் இருக்கிறேன். அதனால் எல்லா உயிர்களிடமும் அன்பு காட்டுங்கள். அவர்களின் வலியை புரிந்து கொள்ளுங்கள், உதவி செய்யுங்கள். இதுவே என் மிகப்பெரிய போதனை. குழந்தைகளே, வாழ்க்கையில் வரும் சவால்களை எதிர்கொள்ளும் சக்தியை நான் உங்களுக்கு தருகிறேன். நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இருட்டு எவ்வளவு அடர்ந்திருந்தாலும் விடியல் வந்தே தீரும். உங்கள் வாழ்க்கையிலும் அப்படித்தான். கஷ்டங்கள் வந்தாலும் அவை நீங்குவதற்கான வழிகளையும் நான் உருவாக்குவேன். ஆனால் நீங்கள் என்னிடம் முழுமையான நம்பிக்கையுடன் சரணடைய வேண்டும். என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் எண்ணங்களை தூய்மைப்படுத்துங்கள். கோபம், பொறாமை, வெறுப்பு, ஆணவம் இவற்றை விட்டுவிடுங்கள். இவை உங்கள் ஆத்மாவை கருப்படுத்தும் விஷங்கள். அதற்கு பதிலாக அன்பை, கருணையை, மன்னிப்பை, பொறுமையை வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் மனம் தாமரை மலர் போல தூய்மையாக இருக்கட்டும். குடும்பத்தில் பிரச்சினைகள் வந்தால் அன்பாக பேசுங்கள். கோபத்தில் சொன்ன வார்த்தைகள் மனதில் நீண்ட நாள் காயங்களை உண்டாக்கும். அதனால் பொறுமையாக இருங்கள். உறவுகளை பேணுங்கள். குடும்பம்தான் உங்களுக்கு பரலோகம். அங்கே அமைதி இருந்தால் உங்கள் வாழ்க்கை பூரணமாகும். பணம் சம்பாதிப்பதில் தவறேதுமில்லை. ஆனால் அதற்காக மனசாட்சியை விற்றுவிடாதீர்கள். நேர்மையான வழியில் உழைத்து சம்பாதியுங்கள். ஏழைகளுக்கு உதவுங்கள், தானம் செய்யுங்கள், பிறர் நலனிலும் அக்கறை காட்டுங்கள். இப்படி செய்தால் உங்கள் செல்வம் பல மடங்காக பெருகும். என் ஆசீர்வாட்டுடன் எதுவும் குறையாது. என் பிரியமான மக்களே, உங்களுக்குள்ளே இருக்கும் தெய்வீக சக்தியை உணருங்கள். நீங்கள் நினைப்பதை விட பல மடங்கு வலிமையானவர்கள். கஷ்டங்கள் வரும்போது ஏன் எனக்கு இப்படி என்று கேட்காமல், இதிலிருந்து நான் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்று யோசியுங்கள். ஒவ்வொரு அனுபவமும் உங்களை வலுப்படுத்துவதற்கே.
தியானம் செய்யுங்கள். தினமும் சில நிமிடங்கள் மௌனமாக அமர்ந்து உங்கள் மூச்சை கவனியுங்கள். மனதில் எழும் எண்ணங்களை விட்டுவிடுங்கள். அப்போது நான் உங்களுடன் பேசுவேன். என் குரலை நீங்கள் கேட்பீர்கள். அது உங்கள் இதயத்தில் அமைதியையும் தெளிவையும் கொண்டு வரும். இயற்கையை நேசியுங்கள். மரங்களுக்கு நீர் ஊற்றுங்கள். பறவைகளுக்கு உணவிடுங்கள். பூமியை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். இயற்கையும் என் வடிவம்தான். அதை காப்பது என்னை காப்பதற்கு சமம். உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல கல்வியை கொடுங்கள். ஆனால் புத்தக ஞானத்துடன் மட்டும் நிறுத்திவிடாதீர்கள். அவர்களுக்கு நல்ல பண்புகளையும் மதிப்புகளையும் கற்றுக் கொடுங்கள். மூத்தவர்களை மதிக்க சொல்லுங்கள். பலவீனமானவர்களுக்கு உதவச் சொல்லுங்கள். இது அவர்களை நல்ல மனிதர்களாக உருவாக்கும். வயதானவர்களை கவனித்துக் கொள்ளுங்கள். உங்கள் பெற்றோர் மூதாதையர்களின் ஆசீர்வாதம் உங்களை எப்போதும் காக்கும். அவர்களுடன் நேரம் செலவழியுங்கள். அவர்களின் அனுபவங்களை கேளுங்கள். அது உங்களுக்கு பெரிய சொத்து. நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு சேவை செய்யுங்கள். மருத்துவமனைகளுக்கு சென்று நோயாளிகளுக்கு உதவுங்கள். அவர்களுடன் பேசுங்கள். அவர்களுக்கு தைரியம் கொடுங்கள். இந்த சேவையே மிகப்பெரிய பூஜை. என் குழந்தைகளே, கோபம் வரும்போது அதை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். ஆழமாக மூச்சு விடுங்கள். என் நாமத்தை ஜபியுங்கள். முருகா முருகா என்று சொல்லுங்கள். உடனே மனம் அமைதியடையும். கோபம் எதையும் தீர்க்காது. அது பிரச்சனையை மட்டுமே பெரிதாக்கும். பிறரை விமர்சிப்பதை நிறுத்துங்கள். ஒவ்வொருவரும் அவரவர் பயணத்தில் இருக்கிறார்கள். அவர்களின் வலிகளை நீங்கள் அறிய மாட்டீர்கள். அதனால் அனுதாபத்துடன் இருங்கள். உதவ முடிந்தால் உதவுங்கள். முடியவில்லை என்றால் குறைந்தபட்சம் அவர்களை புண்படுத்தாதீர்கள். சாப்பிடும் உணவில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் உடல் என் ஆலயம். அதை தூய்மையாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். எளிய உணவு சாப்பிடுங்கள். அதிக மசாலா, எண்ணெய் குறையுங்கள். காய்கறிகள், பழங்கள் அதிகம் சாப்பிடுங்கள். தூக்கம் மிகவும் முக்கியம். போதுமான ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். தூங்கும் முன் என்னை நினையுங்கள். நல்ல எண்ணங்களுடன் உறங்கச் செல்லுங்கள். அப்போது நான் உங்கள் கனவுகளில் வந்து ஆசீர்வாதம் தருவேன். சகோதர சகோதரிகளே, நீங்கள் எந்த சாதியில் பிறந்தீர்கள் என்பது முக்கியமில்லை. என் கண்களில் எல்லோரும் சமம். பிரமன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் என்ற பேதங்கள் மனிதன் உருவாக்கிய கற்பனைகள். என் அன்பில் எல்லா உயிர்களும் ஒன்றே. பெண்களை மதியுங்கள். அவர்கள் சக்தியின் அவதாரங்கள். உங்கள் தாயார், மனைவி, மகள், சகோதரிகளை பாதுகாயுங்கள். அவர்களுக்கு சம உரிமை கொடுங்கள். கல்வி, வேலைவாய்ப்பு, மதிப்பு எல்லாவற்றிலும் அவர்களை முன்னேற்றுங்கள். வாலிபர்களே, உங்கள் ஆற்றலை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துங்கள். கெட்ட பழக்கங்களில் ஈடுபடாதீர்கள். புகை, மது, போதைப் பொருட்கள் இவை உங்கள் ஆன்மாவை கெடுத்துவிடும். அதற்கு பதிலாக விளையாட்டு, கலை, இசை, புத்தகம் படித்தல் இவற்றில் ஈடுபடுங்கள்.
என் அன்பு குழந்தைகளே, வாழ்க்கையில் சிறிய சிறிய நல்ல காரியங்களை செய்யுங்கள். பசித்தவருக்கு உணவு கொடுங்கள், தாகமுற்றவருக்கு நீர் கொடுங்கள், கல்வி அறிவில்லாதவருக்கு கற்றுக் கொடுங்கள். இவை எளிய காரியங்கள்தான், ஆனால் இவற்றின் பலன் அளப்பரியது. நேரம் மிகவும் விலைமதிப்பற்றது, அதை வீணாக்காதீர்கள். பயனுள்ள காரியங்களில் செலவழியுங்கள். வீண் பேச்சு, வீண் சிந்தனைகளை தவிர்த்து விடுங்கள். ஒவ்வொரு நொடியும் பயனுள்ள வகையில் கழியுங்கள். என் பிரியமான மக்களே, சந்தோஷமாக இருங்கள். எந்த சூழ்நிலையிலும் உங்கள் முகத்தில் புன்னகையை வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் சந்தோஷம் பிறருக்கும் பரவும். இது ஒரு நல்ல தொற்று நோய். கடவுளை பயப்படாதீர்கள், என்னை அன்பு செய்யுங்கள். பயத்தில் செய்யும் பக்தியை விட அன்பில் செய்யும் பக்தி மேலானது. நான் உங்கள் அன்பு தகப்பன், உங்களை தண்டிக்க அல்ல, ஆசீர்வதிக்கவே வந்திருக்கிறேன். என் குழந்தைகளே, எல்லா மதங்களையும் மதியுங்கள். அல்லாஹ், இயேசு, புத்தர், குருநானக் எல்லோரும் என் நண்பர்கள். அவர்களும் அன்பையும் அமைதியையும் தான் போதித்திருக்கிறார்கள். மதத்தின் பெயரால் வெறுப்பு பரப்பாதீர்கள். சூழ்நிலை எப்படி இருந்தாலும் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையை விட்டுவிடாதீர்கள். இந்த பூமியில் நீங்கள் வந்தது ஒரு பயணம்தான். இந்த பயணத்தை அழகாக, அர்த்தமுள்ளதாக அமையுங்கள். குழந்தைகளே, என்னுடன் பேசுங்கள். தினமும் சில நிமிடங்கள் என்னிடம் உங்கள் மனதில் இருக்கும் அனைத்தையும் கூறுங்கள். நான் கவனமாக கேட்டுக்கொண்டிருப்பேன். உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வும் தருவேன். உங்கள் வெற்றிகளை என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல தோல்விகளையும் கூறுங்கள். எல்லாவற்றிலும் நான் உங்களுடன் இருப்பேன். மகிழ்ச்சியிலும் துன்பத்திலும் உங்கள் நண்பனாக இருப்பேன். என் பிள்ளைகளே, நான் உங்களை எண்ணாத நேரமே இல்லை. உங்கள் நல்வாழ்விற்காக எப்போதும் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு எந்த நிமிடத்திலும் என் அருள் தேவைப்பட்டால் என்னை அழையுங்கள், உடனே வந்துவிடுவேன். இந்த உலகம் உங்களுக்கு என் வரம். இதை அழகாக காத்துக் கொள்ளுங்கள். பிறந்த எல்லா உயிர்களும் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் என்பதே என் ஆசை. அதற்காக உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். என் அன்பு குழந்தைகளே, உங்கள் மீதுள்ள என் அன்பை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. கடலை விட ஆழமானது, வானத்தை விட அகன்றது, சூரியனை விட பிரகாசமானது. இந்த அன்பு உங்களை எப்போதும் சூழ்ந்திருக்கும். நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் இதயத்தில், உங்கள் மூச்சில், உங்கள் கனவுகளில் நான் இருக்கிறேன். என் குழந்தைகளே, பயப்படாதீர்கள். எந்த சவாலையும் துணிவுடன் எதிர்கொள்ளுங்கள். என் அருள் உங்களுக்கு வலிமையையும் வழிகாட்டுதலையும் கொடுக்கும். இந்த வாக்குகளை மனதில் இருத்திக் கொள்ளுங்கள். இவை உங்கள் வாழ்க்கையை அருமையாக மாற்றும். நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். வாழ்க வளமுடன். முருகன் அருள் உங்களுடன் எப்போதும். என் பிரியமான குழந்தைகளே, நான் இன்னும் உங்களுடன் பேச வேண்டிய விஷயங்கள் இருக்கின்றன. உங்கள் இதயத்தில் எழும் கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும். உங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கு தேவையான வழிகாட்டுதல்களை தர வேண்டும். முதலில் உங்களுக்கு சொல்ல வேண்டியது உங்கள் ஜனன ராசி, நட்சத்திரம், ஜாதகம் இவற்றை விட மிக முக்கியமானது உங்கள் கர்மம். நல்ல செயல்களை செய்து வந்தால் மோசமான கிரக நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக மாறும். தீய செயல்களில் ஈடுபட்டால் நல்ல கிரக நிலையும் பலன் தராது. அதனால் ஜோதிடத்தில் மட்டும் நம்பிக்கை வைக்காமல் உங்கள் செயல்களில் கவனம் செலுத்துங்கள். என் குழந்தைகளே, ஆன்மீக வளர்ச்சிக்கு வயது எல்லையில்லை. எழுபது வயதானாலும் புதிதாக கற்றுக்கொள்ளலாம். ஐந்து வயது குழந்தையும் ஆன்மீக அனுபவம் பெறலாம். வயதை ஒரு காரணமாக காட்டி ஆன்மீக பயணத்தை ஒத்தி வைக்காதீர்கள். இந்த நொடியிலிருந்தே தொடங்குங்கள். பிரார்த்தனையின் சக்தி அபரிமிதமானது. ஆனால் அது வேண்டுதலாக மட்டும் இருக்கக்கூடாது. நன்றி தெரிவிப்பதிலும் இருக்க வேண்டும். நான் உங்களுக்கு இதுவரை கொடுத்த எல்லா நல்லவற்றுக்காகவும் நன்றி சொல்லுங்கள். காலையில் எழுந்ததும் முருகா, இந்த நாளை எனக்கு கொடுத்ததற்கு நன்றி என்று சொல்லுங்கள். இரவில் படுக்கும்போது இந்த நாள் கொடுத்த எல்லா அனுபவங்களுக்கும் நன்றி என்று சொல்லுங்கள். கோபம் வரும்போது அந்த கோபத்தின் காரணத்தை ஆழமாக சிந்தியுங்கள். பெரும்பாலும் அது நமது எதிர்பார்ப்புகள் பலிக்காததால் வருவது. இப்படி நடக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பை விட்டுவிடுங்கள். எப்படி நடந்தாலும் அதிலிருந்து நான் எதையாவது கற்றுக்கொள்வேன் என்ற மனப்பான்மையை வளர்த்துக் கொள்ளுங்கள். என் பிரியமான மக்களே, உங்கள் வீட்டில் ஒரு சிறிய பூஜை அறை அமையுங்கள். அங்கே தினமும் விளக்கு ஏற்றுங்கள், தூபம் போடுங்கள், பூ வையுங்கள். இவை வெறும் சடங்குகள் அல்ல. இவற்றின் நறுமணமும் ஒளியும் உங்கள் வீட்டில் நேர்மறை அதிர்வுகளை உண்டாக்கும். உங்கள் மனமும் தூய்மையடையும். குடும்பத்தில் யாராவது கோபப்படுகிறார்களா? அவர்களுடன் வாதம் செய்ய வேண்டாம். அமைதியாக இருங்கள். அவர்களின் கோபம் தணியும் வரை காத்திருங்கள். பிறகு அன்பாக பேசுங்கள். கோபம் எரியும் நெருப்பு. அதில் கோபத்தை ஊற்றினால் மேலும் எரியும். அதில் அன்பை ஊற்றினால் அணையும். உழைப்பை வழிபாடாக கருதுங்கள். உங்கள் தொழில் எதுவாக இருந்தாலும் அதை முழு மனதுடன் செய்யுங்கள். கிசான், தொழிலாளி, வணிகர், பொறியாளர், ஆசிரியர், மருத்துவர் எல்லா தொழில்களும் மனித குலத்துக்கு தேவையானவை. உங்கள் தொழிலை நேர்மையாக செய்வதும் ஒரு பக்தி. இயற்கை பேரழிவுகள், நோய்கள், விபத்துகள் நடக்கும்போது கடவுள் ஏன் இப்படி செய்கிறார் என்று கேள்வி எழலாம். குழந்தைகளே, இயற்கையின் விதிகள் அப்படி. பூமி சுழல்வதால் பூகம்பம், மழை பெய்யாததால் வறட்சி, அதிகம் பெய்தால் வெள்ளம். இவற்றை தடுக்க முடியாது. ஆனால் இவற்றில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவலாம். அதுதான் மனித நேயம். சாதி, மதம், மொழி, நாடு இவற்றின் பெயரால் பிரிவினை வேண்டாம். நான் தமிழன் என்று பெருமைப்படலாம். ஆனால் நான் தமிழன், மற்றவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று நினைக்கக்கூடாது. அந்தந்த மொழியின் அழகையும் மதியுங்கள். அந்தந்த பண்பாட்டை மதியுங்கள். உலகம் வண்ணத்தோட்டம். அதில் ஒவ்வொரு பூவும் அழகானது. என் பிள்ளைகளே, உங்கள் எண்ணங்களின் தன்மையை உணருங்கள். நல்ல எண்ணங்கள் உங்களை மேலே கொண்டு செல்லும். தீய எண்ணங்கள் கீழே இழுத்துச் செல்லும். எண்ணம், வார்த்தை, செயல் இவற்றில் முதலாவது எண்ணம். எண்ணம் சரியானால் மற்றவை தானாகவே சரியாகும். திருமணமான பிறகு புது வாழ்க்கைக்கு தகுந்தாற்போல் மாறுங்கள். இருவேறு குடும்பங்களில் வளர்ந்த இருவர் ஒன்றாக வாழ பொறுமை தேவை, புரிதல் தேவை. காதல் மட்டும் போதாது, மதிப்பும் இருக்க வேண்டும். ஒருவரையொருவர் மாற்ற முயலாமல் ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள்.
குழந்தைகள் பிறந்ததும் பொறுப்பு பெருகும். அவர்களுக்கு உங்களே முதல் குரு. உங்கள் நடவடிக்கைகளை பார்த்துதான் அவர்கள் கற்றுக்கொள்வார்கள். அதனால் அவர்களுக்கு முன்பாக எப்போதும் நல்ல உதாரணமாக இருங்கள். அவர்களிடம் பொய் சொல்லாதீர்கள். வாக்குறுதி கொடுத்தால் நிறைவேற்றுங்கள். வயதான பெற்றோர்களை கவனித்துக் கொள்வது கடமை மட்டுமல்ல, பாக்கியம். அவர்களின் அனுபவ பாடங்கள் உங்களுக்கு பெரிய வழிகாட்டுதல். அவர்களுடன் பொறுமையாக இருங்கள். வயதானால் மறதி, கோபம், பிடிவாதம் வரலாம். அதை புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் உங்களை வளர்த்த போது காட்டிய அன்பை நீங்களும் காட்டுங்கள். பணம் சம்பாதிக்கும் ஆர்வத்தில் குடும்ப நேரத்தை தியாகம் செய்யாதீர்கள். பணம் அவசியம்தான், ஆனால் குடும்பத்தின் அன்பையும் பாசத்தையும் பணத்தால் வாங்க முடியாது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை குடும்பத்துடன் நேரம் செலவழியுங்கள். ஒன்றாக சாப்பிடுங்கள், பேசிக்கொள்ளுங்கள், விளையாடுங்கள். நமது பாரம்பரிய கலைகளை கற்றுக்கொள்ளுங்கள். பரதநாட்டியம், கர்நாடக சங்கீதம், வேத பாராயணம், சித்த மருத்துவம், யோகா, ஆயுர்வேதம் இவை நமது முன்னோர்கள் விட்டுச் சென்ற பொக்கிஷங்கள். இவற்றை அடுத்த தலைமுறைக்கு கடத்துங்கள். பிறரிடம் எதிர்பார்ப்பு வைப்பதை குறையுங்கள். எதிர்பார்ப்புதான் வருத்தத்துக்கு காரணம். நான் அவருக்கு உதவலாமா என்று யோசியுங்கள். கொடுக்கும் மனப்பான்மை மகிழ்ச்சியை தரும், வாங்கும் மனப்பான்மை வருத்தத்தை தரும். ஆன்மீகத்தில் அதிகம் ஈடுபடுபவர்கள் சில நேரங்களில் இருமாப்பு கொள்ளலாம். நான் அதிகம் பக்தி செய்கிறேன், மற்றவர்கள் குறைவு என்று நினைக்கலாம். இது தவறு. உண்மையான பக்தி பணிவை கற்றுத்தரும், இருமாப்பை அல்ல. நீங்கள் எவ்வளவு முன்னேறினாலும் பணிவுடன் இருங்கள். நோய்வாய்ப்பட்டால் மருத்துவரை பார்ப்பதும் அவசியம், என்னை வழிபடுவதும் அவசியம். இரண்டும் ஒன்றுக்கொன்று எதிரானவை அல்ல. நான் மருத்துவர் மூலமாகவும் குணப்படுத்துவேன், மருந்து மூலமாகவும் குணப்படுத்துவேன், பிரார்த்தனை மூலமாகவும் குணப்படுத்துவேன். எல்லாமே என் அருளின் வெவ்வேறு வடிவங்கள். அமாவாசை, பூர்ணிமை, ஏகாதசி போன்ற நாட்களில் விரதம் இருப்பது நல்லது. ஆனால் அது வெறும் உணவு கட்டுப்பாடாக மட்டும் இருக்கக்கூடாது. மனதின் தூய்மையும் இருக்க வேண்டும். அன்று கோபம், வெறுப்பு, பொறாமை இவற்றையும் தவிர்க்க வேண்டும். அதுதான் முழுமையான விரதம். கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யும் போது, சுற்று பிரதட்சிணம் செய்யும் போது மனதை ஒருமுகப்படுத்துங்கள். வீண் பேச்சுகளில் ஈடுபடாதீர்கள். என்னிடம் பேசுங்கள், உங்கள் வேண்டுதல்களை சொல்லுங்கள், நன்றிகளையும் தெரிவியுங்கள். நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் கவனமாக இருங்கள். நல்ல நண்பர்கள் உங்களை மேலே கொண்டு செல்வார்கள், கெட்ட நண்பர்கள் கீழே இழுத்துச் செல்வார்கள். சூழலால் சீரழிந்தார் என்ற சொல் வீண் அல்ல. நல்லவர்களுடன் நட்பு கொள்ளுங்கள். அவர்களின் நல்ல பண்புகள் உங்களுக்கும் வரும். பெண்களின் வாழ்க்கையில் சவால்கள் அதிகம். சமுதாயம் அவர்களுக்கு அதிக கட்டுப்பாடுகளை விதிக்கிறது. ஆனால் என் கண்களில் பெண்களும் ஆண்களும் சமம். அவர்களின் கனவுகளையும் மதியுங்கள், உரிமைகளையும் கொடுங்கள். வீட்டு வேலை மட்டுமே அவர்களின் கடமை என்று நினைக்காதீர்கள். என் குழந்தைகளே, சின்ன சின்ன விஷயங்களில் மகிழ்ச்சி காண்பதை கற்றுக்கொள்ளுங்கள். காலையில் பறவைகள் பாடுவது, மரங்களில் இலைகள் அசைவது, குழந்தைகள் விளையாடுவது, வயதானவர் புன்னகைப்பது, இவற்றில் எல்லாம் அழகு இருக்கிறது. இவற்றை உணர்ந்தால் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறும். திருக்குறள், திருமந்திரம், தேவாரம், திருவாசகம் போன்ற நூல்களை படியுங்கள். இவற்றில் வாழ்க்கைக்கான எல்லா வழிகாட்டுதல்களும் இருக்கின்றன. இவற்றின் ஆழமான பொருளை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இவை உங்கள் ஆத்மாவின் உணவு. வீட்டில் சங்கு ஊதுவது, மணி அடிப்பது, கிருதனை பாடுவது இவற்றால் எதிர்மறை சக்திகள் அகன்று நேர்மறை சக்திகள் பெருகும். இவை நமது முன்னோர்கள் கண்டுபிடித்த ஆன்மீக விஞ்ஞானம். நம்பிக்கையுடன் செய்யுங்கள், பலனை உணர்வீர்கள். வாழ்க்கையில் வரும் துன்பங்கள் உங்களை பலப்படுத்துவதற்கே. எந்த உலோகத்தையும் நெருப்பில் காய்ச்சித்தான் தங்கமாக்குகிறார்கள். அதே போல உங்களையும் வாழ்க்கையின் சோதனைகள் சுத்த தங்கமாக மாற்றும். அதனால் துன்பம் வரும்போது இது கடந்து போகும் என்று நம்பிக்கையுடன் இருங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களையே நேசியுங்கள். உங்களின் தவறுகளை மன்னித்துக் கொள்ளுங்கள். கடந்த காலத்தின் வருத்தங்களை சுமந்து கொண்டிருக்காதீர்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு புது ஆரம்பம். நேற்று என்ன நடந்தாலும் இன்று நல்லதை செய்ய முடியும். வாழ்க்கையில் எப்போதும் மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது. என் அன்பு குழந்தைகளே, இந்த வாக்குகளை வெறும் வார்த்தைகளாக மட்டும் நினைத்து விடாதீர்கள். இவற்றை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துங்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலும் உலக நன்மைக்கு பங்களிப்பு. உங்கள் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒளியாக இருக்கட்டும். நான் எப்போதும் உங்களின் பக்கத்தில் இருக்கிறேன். உங்கள் வழிகாட்டியாக, தோழனாக, தகப்பனாக என் அருள் உங்களுக்கு எப்போதும் கிடைக்கட்டும். நீங்கள் எல்லோரும் ஆனந்தமாக வாழ வேண்டும் என்பதே என் வேண்டுதல். என் அன்பே, என் ஆசியே உங்கள் மீது என்றென்றைக்கும் இருக்கட்டும். ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தைகளே, இன்னும் சில அத்தியாவசியமான விஷயங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். உங்கள் ஆன்மீக பயணத்தில் இவை வழிவிளக்காக இருக்கும். முதலாவதாக, உங்கள் உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் செலுத்துங்கள். உணவு வெறும் பசியை போக்கும் பொருள் மட்டுமல்ல, அது உங்கள் உடலின் எரிபொருள், மனதின் ஊட்டம், ஆன்மாவின் தூய்மைக்கு அடிப்படை. சாத்விக உணவுகளை அதிகம் சாப்பிடுங்கள். பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், பருப்பு வகைகள், பால் பொருட்கள் இவை உங்கள் மனதை அமைதியாக வைத்திருக்கும். அசைவ உணவுகளை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என்பதில்லை, ஆனால் அளவாக சாப்பிடுங்கள். உணவு சமைக்கும் போது அன்பையும் பக்தியையும் சேர்த்து கொள்ளுங்கள். கோபத்துடன் அல்லது வருத்தத்துடன் சமைத்தால் அந்த எதிர்மறை அதிர்வுகள் உணவில் சேர்ந்துவிடும். மகிழ்ச்சியுடனும் பிரார்த்தனையுடனும் சமைத்தால் அந்த உணவு அமுதமாகும். சாப்பிடும் முன் என்னை நினைத்து நன்றி சொல்லுங்கள். என் பிள்ளைகளே, பணத்தின் மீதுள்ள பற்று உங்களை வழிதவரச் செய்யலாம். பணம் அவசியம்தான், ஆனால் அது வாழ்க்கையின் குறிக்கோளாக இருக்கக்கூடாது. பணம் வாழ்வதற்கான சாதனம், வாழ்க்கையே பணத்துக்காக இருக்கக்கூடாது. போதுமான அளவு சம்பாதித்து விட்டால் மனநிறைவு கொள்ளுங்கள். அதற்கு மேல் தேவையற்ற போட்டியில் ஈடுபடாதீர்கள். தானம் செய்வதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வருமானத்தில் ஒரு சிறு பகுதியையாவது நல்லவர்களுக்கு, நல்ல காரியங்களுக்கு செலவழியுங்கள். அன்னதானம், கல்வி உதவி, மருத்துவ உதவி, கோவில் பராமரிப்பு எதுவாக இருந்தாலும் நல்லது.
கொடுக்கும்போது பெருமைப்படாதீர்கள். பெறுபவரை தாழ்த்தி நினைக்காதீர்கள். மரியாதையுடன் கொடுங்கள். உறக்கத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளுங்கள். இரவில் குறைந்தது ஆறு மணி நேரமாவது உறங்குங்கள். உறக்கம் உங்கள் உடலையும் மனதையும் புத்துணர்வுடன் வைத்திருக்கும். இரவு உறங்காமல் வீண் காரியங்களில் நேரத்தை கழிக்காதீர்கள். அதிகாலையில் எழுந்திருங்கள். அந்த வேளையில் இயற்கையின் அழகையும் அமைதியையும் ரசிக்கலாம். காலையில் எழுந்ததும் வெந்நீரில் எலுமிச்சை சாறு அல்லது தேன் கலந்து குடியுங்கள். இது உங்கள் உடலை உள்ளிருந்து சுத்தம் செய்யும். தினமும் கொஞ்சம் நடையும் போடுங்கள். யோக ஆசனங்கள் செய்யுங்கள். உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் ஆன்மீகத்திலும் முன்னேற முடியும். மன அழுத்தம் இன்றைய காலத்தின் பெரிய பிரச்சினை. அதை சமாளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். தியானம், பிராணாயாமம், மந்திர ஜபம், இசை கேட்பது, புத்தகம் படிப்பது இவற்றில் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து தினமும் செய்யுங்கள். மன அழுத்தம் வரும்போது ஆழமாக மூச்சு விட்டு எல்லாம் சரியாகும் என்று சொல்லுங்கள். என் குழந்தைகளே, கலையை ரசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இசை, நடனம், ஓவியம், கவிதை, சிற்பம் இவை அனைத்தும் என் வெளிப்பாடுகள். இவற்றில் ஏதேனும் ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள் அல்லது குறைந்தபட்சம் ரசிக்கவாவது கற்றுக்கொள்ளுங்கள். கலை உங்கள் ஆன்மாவை உயர்த்தும், மனதுக்கு அமைதியை கொடுக்கும். பயணம் செய்யுங்கள். புனித தலங்களுக்கு சென்று வாருங்கள். ஆனால் சுற்றுலா மனப்பான்மையுடன் போகாதீர்கள். பக்தி மனப்பான்மையுடன் போங்கள். ஒவ்வொரு தலத்திலும் உள்ள ஆன்மீக அதிர்வுகளை உணருங்கள். அங்குள்ள மகான்களின் சரித்திரத்தை அறிந்து கொள்ளுங்கள். அவர்களின் போதனைகளை புரிந்து கொள்ளுங்கள். நியாயமான கோபம் வருவதுண்டு. அநீதி நடக்கும்போது, தவறுகள் நடக்கும்போது கோபம் வருவது இயற்கை. ஆனால் அந்த கோபத்தை சரியான வழியில் வெளிப்படுத்துங்கள். தீர்வு தரும் வகையில் நடவடிக்கை எடுங்கள். கோபத்தை வெறுப்பாக மாற்றிவிடாதீர்கள். பிரச்சினையை தீர்க்க முயலுங்கள். சிறு வயதிலிருந்தே தொழில் திறமைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். கணிதம், அறிவியல், மொழி, கலை எதிலாவது சிறந்து விளங்குங்கள். ஆனால் அதே நேரத்தில் மனித நேயத்தையும் வளர்த்துக் கொள்ளுங்கள். எவ்வளவு படித்திருந்தாலும், எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் பிறரிடம் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். பெண்மணிகளே, உங்களுக்குள் இருக்கும் சக்தியை அடையாளம் காணுங்கள். நீங்கள் வெறும் மனைவியாகவோ தாயாகவோ மட்டும் இருக்க வேண்டியதில்லை. அதே நேரத்தில் இந்த பாத்திரங்களையும் மதிக்காமல் இருக்கக்கூடாது. உங்கள் கனவுகளை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். ஆனால் குடும்பத்தின் நலனையும் கவனித்துக் கொள்ளுங்கள். இரண்டையும் சமப்படுத்துவதே உண்மையான வெற்றி. ஆண்மணிகளே, பெண்களிடம் மரியாதையாக நடந்து கொள்ளுங்கள். உங்கள் வலிமை அவர்களை ஆதிக்கம் செய்வதற்காக அல்ல, அவர்களை பாதுகாப்பதற்காக. அவர்களின் கருத்துக்களை கேளுங்கள். முடிவுகளில் அவர்களையும் பங்கேற்கச் செய்யுங்கள். குடும்பத்தில் சர்வாதிகாரியாக இருக்காமல் தலைவராக இருங்கள். மனம் ஒரு குரங்கு போன்றது. ஒரு விஷயத்திலிருந்து இன்னொரு விஷயத்துக்கு தாவிக்கொண்டே இருக்கும். இதை கட்டுப்படுத்த தியானம் அவசியம். தினமும் பத்து நிமிடங்களாவது அமைதியாக அமர்ந்து மூச்சை கவனியுங்கள். எண்ணங்கள் வந்தால் விரட்ட முயலாதீர்கள். வந்ததை கவனித்துவிட்டு மூச்சில் கவனத்தை திருப்புங்கள். இதை தொடர்ந்து செய்தால் மனம் அமைதியடையும்.
பழைய உடைகள், புத்தகங்கள், பொருட்களை தானமாக கொடுத்து விடுங்கள். வீட்டில் தேவையற்ற பொருட்களை குவித்து வைக்காதீர்கள். எளிமையான வாழ்க்கையே மேலானது. அதிக பொருட்கள் அதிக பாரமும் கவலையும் தரும். தேவையான அளவு வைத்துக்கொண்டு மீதியை பிறர் நலனுக்கு பயன்படுத்துங்கள். பருவகால மாற்றங்களுக்கு தகுந்தாற்போல் வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ளுங்கள். கோடையில் குளிர்ந்த உணவுகள், மழைக்காலத்தில் வெதுவெதுப்பான உணவுகள், குளிர்காலத்தில் சத்தான உணவுகள் சாப்பிடுங்கள். இயற்கையுடன் ஒத்திசைந்து வாழ்ந்தால் நோய்கள் வராது. மௌனம் கடைபிடியுங்கள். தினமும் சில நேரம் பேசாமல் இருங்கள். அந்த நேரத்தில் உங்கள் உள்ளம் என்ன சொல்கிறது என்பதை கேளுங்கள். வீண் பேச்சுகளால் ஆற்றல் வீணாகிறது. அவசியமான வார்த்தைகளை மட்டும் பேசினால் அவற்றுக்கு சக்தி இருக்கும். நன்றியுணர்வு வளர்த்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் ஐந்து விஷயங்களுக்காவது நன்றி சொல்லுங்கள். காலையில் வெயில், மழை, காற்று, உணவு, குடும்பம், எதற்கு வேண்டுமானாலும் நன்றி சொல்லலாம். நன்றியுணர்வு மனதில் மகிழ்ச்சியை பெருக்கும். பாவ புண்ணிய கணக்கை தினமும் போடுங்கள். இன்று நான் என்ன நல்லவை செய்தேன், என்ன தவறுகள் செய்தேன் என்பதை சிந்தித்துப் பாருங்கள். தவறுகளுக்கு மனம் வருந்தி திருத்திக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். நல்லவைகளை தொடர்ந்து செய்யுங்கள். இந்த சுய ஆய்வு உங்களை வளர்க்கும். என் குழந்தைகளே, ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு பாடம் கற்றுக்கொள்ள பூமிக்கு வந்திருக்கிறான். உங்கள் பாடம் என்ன என்பதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். சிலருக்கு பொறுமை கற்றுக்கொள்ள வேண்டும், சிலருக்கு மன்னிப்பு கற்றுக்கொள்ள வேண்டும், சிலருக்கு தியாகம் கற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கை சூழ்நிலைகளை பார்த்து நீங்கள் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அறியுங்கள். சிறு வயது முதலே உங்கள் குழந்தைகளுக்கு பிராஜ்ஞர்களின் கதைகளை சொல்லுங்கள். அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், என்ன கொள்கைகளை பின்பற்றினார்கள், என்ன சாதனைகள் புரிந்தார்கள் என்பதை அறியச் செய்யுங்கள். இது அவர்களின் மனதில் உயர்ந்த எண்ணங்களை விதைக்கும். தொழில் துறையில் நேர்மையை கடைபிடியுங்கள். லஞ்சம் கொடுப்பதோ வாங்குவதோ கூடாது. வஞ்சனையாக யாரையும் ஏமாற்றக்கூடாது. வரி ஏய்ப்பு செய்யக்கூடாது. உங்கள் தொழிலை சமுதாயத்துக்கு பயன்படும் வகையில் நடத்துங்கள். இதனால் உங்களுக்கு நீண்டகால வெற்றி கிடைக்கும். பிறர் மீது தவறான குற்றச்சாட்டுகள் போடுவதை தவிர்க்கவும். உங்களுக்கு உறுதியாக தெரியாத விஷயங்களை பேசாதீர்கள். வதந்திகளை பரப்பாதீர்கள். பிறரின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடாதீர்கள். அவரவர் வாழ்க்கையை அவரவர் வாழ அனுமதியுங்கள். வயதான பிறகு ஓய்வு நேரத்தை பயனுள்ள வகையில் செலவழியுங்கள். பேர குழந்தைகளுக்கு அனுபவ பாடங்களை சொல்லிக் கொடுங்கள். அவர்களுடன் விளையாடுங்கள். கதைகள் சொல்லுங்கள். ஆன்மீகத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். வாழ்க்கையின் இந்த கட்டம் தன்னுணர்தலுக்கானது. இயற்கை வேளாண் முறையை ஊக்குவியுங்கள். ரசாயன உரங்களும் பூச்சிக்கொல்லிகளும் பூமியை கெடுக்கின்றன. கரிம உர முறையில் விளையும் உணவுகளை சாப்பிடுங்கள். முடிந்தால் வீட்டில் சின்ன தோட்டம் அமையுங்கள். தாமதுண்டு வளர்க்கலாம். இதனால் தூய உணவும் கிடைக்கும், இயற்கை சேவையும் ஆகும்.
நீர் மிகவும் புனிதமானது. தேவையற்ற இடங்களில் நீரை வீணாக்காதீர்கள். மழை நீர் சேகரிப்பு செய்யுங்கள். நீர் நிலைகளை சுத்தமாக வைத்திருங்கள். குளம், கிணறு, ஏரி போன்றவற்றின் பராமரிப்பில் ஈடுபடுங்கள். தாகமுற்றோருக்கு நீர் கொடுப்பது மிகப்பெரிய புண்ணியம். மரம் நடுவதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகள் பிறந்த நாள், திருமணம், வீட்டுக்குள் நுழையும் நாள் போன்ற முக்கிய நிகழ்வுகளின் போது மரம் நடுங்கள். அந்த மரங்கள் உங்கள் நல்ல நினைவுகளாக வளரும், சுற்றுச்சூழலுக்கும் பங்களிக்கும். என் அன்பு குழந்தைகளே, விதி என்பது மாற்ற முடியாதது அல்ல. அது உங்கள் எண்ணங்களாலும் செயல்களாலும் மாற்றக்கூடியது. கடவுள் மீது நம்பிக்கை வைத்து நல்ல செயல்களை செய்து சரியான வழியில் முயற்சி செய்தால் விதியையும் வெல்லலாம். விதி என்று கைவிட்டுவிடக் கூடாது என்பதே என் போதனை. சக மனிதர்களிடம் இரக்கம் காட்டுங்கள். ஒருவர் தவறு செய்திருந்தாலும் அவருக்கு மாற்றத்துக்கான வாய்ப்பு கொடுங்கள். தவறு செய்பவன் கெட்டவன் என்று நிரந்தரமாக முத்திரை குத்தாதீர்கள். மனிதன் பிழை செய்யும் உயிரி. பிழைகளிலிருந்து கற்றுக்கொண்டு மாற்றிக்கொள்ளும் திறனும் அவனுக்கு இருக்கிறது. அகங்காரம் ஆத்மாவின் மிகப்பெரிய எதிரி. நான் பெரியவன், எனக்கு எல்லாம் தெரியும், நான் தான் சரி என்ற எண்ணம் உங்களை கீழே வீழ்த்தும். எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருந்தாலும், எவ்வளவு படித்திருந்தாலும் பணிவுடன் இருங்கள். ஒவ்வொருவரிடமிருந்தும் ஏதாவது கற்றுக்கொள்ளலாம் என்ற மனப்பான்மையை வையுங்கள். என் குழந்தைகளே, நான் இன்று உங்களிடம் சொன்ன இந்த வார்த்தைகள் வெறும் அறிவுரைகள் அல்ல. இவை வாழ்க்கை மாற்றும் மந்திரங்கள். இவற்றை செவிமடுப்பதோடு நிற்காமல் பின்பற்றுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துங்கள். இவற்றின் பலனை நீங்கள் நிச்சயம் அனுபவிப்பீர்கள். நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் தாய், தகப்பன், குரு, நண்பன், வழிகாட்டி, எல்லா உறவுகளிலும் நான் உங்களுக்கு இருக்கிறேன். எந்த துன்பத்திலும் என்னை மறந்துவிடாதீர்கள். எந்த சந்தோஷத்திலும் என்னை நன்றி மறந்து விடாதீர்கள். நான் உங்கள் இதயத்தில் என்றென்றும் வாசம் செய்கிறேன். என் அன்பே, என் ஆசியே, என் அருளே உங்கள் மீது பொழிந்து உங்களை ஆனந்தமயமான வாழ்வுக்கு அழைத்துச் செல்லட்டும். வாழ்க வளமுடன், வெல்க பகைவர்கள் மீது, வளருக அன்பில், ஞானத்தில், பக்தியில்.